உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நண்பர்களுடன் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் ஹலீஃபா. அரியாசனத்தில் மன்னனும் மற்றவர்கள் கீழுள்ள இருக்கையிலும் அமர்ந்திருப்பது போன்ற செட்டப் எல்லாம் இல்லாமல் அனைவரும் சமமாய் அமர்ந்து உரையாடும் ஏற்றத்தாழ்வற்ற மக்கள் அவர்கள். அப்பொழுது அங்கு வந்தார் கபாப். உற்சாகமாக வரவேற்று அவரை தன்னுடன் நெருக்கமாக அமரச் செய்த உமர், உங்களை தவிர பிலாலுக்கு மட்டும்தான் இத்தகைய கூடுதல் நெருக்கமான சிறப்புண்டு என்று தனது அன்பை சொன்னார். அதற்கு காரணம் இருந்தது. உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஒரு சுவையான வரலாறு. அதில் ஒரு முக்கிய கதாபாத்திரம் கபாப். உமர் தோற்றம், கம்பீரம், நேர்மை என அனைத்திலும் அலாதியானவர், வேகமானவர். Muhammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இஸ்லாமிய பிரச்சாரத்தால் பல பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்த மக்காவில் ஒரு கட்டத்தில் உமர் மிகுந்த காட்டமாகிவிட்டார். இந்த முஹம்மதை கொன்றுவிட்டுதான் மறுவேளை என்று வாளை உருவிக்கொண்டு மக்கா வீதியில் கிளம்பிவிட எதேச்சையாய் அவ்வழியே வந்த நுஐம் எனும் இளைஞர் விசாரித்தார். உமரின் நோக்கம் கண்டு அவருக்கு உள்ளுக்குள் கிளி கிளம்பியது. அவரும் அச்சமயத்தில் ரகசியமாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவர். உமர் கோபத்துடன் வருவதை Muhammed நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் சொல்லி எச்சரிக்க அவகாசம் தேவை. சமயோசிதமாய் ஒரு காரியம் செய்தார் நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு. முஹம்மதை கொல்வதற்கட்டும், முதலில் நீர் உமது வீட்டை பாரும். உமரின் சகோதரி ஃபாத்திமாவும் அவர் கணவரும் ரகசியமாய் இஸ்லாத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அது உமருக்கு தெரியாது. நுஐமின் தந்திரம் உடனே பலித்தது. உமரின் கோபம் சட்டென திசை மாற தன் சகோதரியின் வீட்டுக்கு அதே கோபத்துடன் விரைந்தார். உமரின் சகோதரி ஃபாத்திமாவும் அவர் கணவர் சயீத் இப்னு ஜைதும் வீட்டினுள் குர்ஆன் ஓதிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தவர் கப்பாப் இப்னு அரத். கப்பாப் கூர்மதியாளர். குர்ஆன் அருளப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் அதனை ஊதி பழகிய கெட்டிக்காரர். அதில் அவரது ஞானம் எந்த அளவு என்றால், அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கப்பாபை குர்ஆன் சம்பந்தமாய் கலந்து ஆலோசிக்கும் அளவு ஞானம். உமர் ஆவேசமாய் வருவதைக் கண்ட கப்பாப் இப்னு அரத் ஓடி ஒளிந்து கொண்டார். உமரின் அத்துணை மூர்க்கமும் சயீத் மேல் இறங்கியது. பொறுக்கவியலாத ஆத்திரம், முரட்டுத்தனமாய் அடிக்க ஆரம்பித்து விட்டார். இடையில் புகுந்த ஃபாத்திமாவிற்கும் பலமான அடிவிழ இரத்தம் பீறிட ஆரம்பித்தது. இரத்த சகோதரியின் இரத்தம் பார்த்ததும் தான் உமரின் ஆத்திரமும் நிதானத்திற்கு வந்தது. ஆயாசமும் கழிவிறக்கமும் ஏற்பட்டன. நிதானப்பட்ட உமர், என்ன அது நீங்கள் ஓதிக்கொண்டிருப்பது என கேட்க, அவரை கை கால் கழுவி வரச் செய்து குர்ஆன் வசனங்கள் எழுதப்பட்டிருந்த சுவடிகளை காண்பித்தார்கள். அது அத்தியாயம் துவாஹா. புத்தியிலும் வளமிக்கவரான உமருக்கு அதற்கு மேல் எதுவும் தேவைப்படவில்லை. ஒருவரி பேச்சு, என்னை முஹம்மதிடம் அழைத்துச் செல்லுங்கள்.
அது கேட்டதும் தான் வெளியே வந்தார் கப்பாப். உமர், Muhammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதாக நான் நம்புகிறேன். நேற்றுதான் அவர்கள் அல்லாஹ்விடம் இறைஞ்சினார்கள். யா அல்லாஹ், அபுல் ஹக்கம் அம்ர் இப்னு ஹிஷாம் அல்லது உமர் இப்னு அல் ஹத்தாப், இந்த இருவரில் யாரை நீ அதிகம் நேசிக்கிறாயோ அவர்களை கொண்டு இஸ்லாத்தை வலுப்படுத்து என்று. அதை நான் என் காதால் கேட்டேன். இப்போது எங்கே நான் அவர்களை காணலாம் என்றார் உமர். ஹப்பாப் ஆனந்தமாக சஃபா குன்றருகே அல் அர்க்கம் இல்லத்தில் இருப்பார்கள் என்றார். உடனே, மிக உடனே எவரை கொல்ல வந்தாரோ அதே முகம்மதை அடுத்த மூச்சில் ஏந்தி வந்த வாளுடன் சந்தித்து உமர் இஸ்லாத்தை ஏற்க சரித்திரத்தில் ஏற்பட்டது திருப்புமுனை. அது ஒரு அசகாய திருப்புமுனை. அப்போது உமருக்கு வயது 27 ரலியல்லாஹு அன்ஹு. இது மட்டுமோ அல்ல கப்பாப் மேல் உமர் கொண்ட கரிசனத்தின் காரணம். அது கப்பாபின் சரித்திரத்துடன் பின்னப்பட்ட கரிசனம். ஹப்பாப் அமர்ந்ததும் உமர் கேட்டார், சொல்லுங்கள், அந்த காலத்தில் காபிர்களால் தாங்கள் பட்ட துன்பத்திலேயே கடினமான ஒரு நிகழ்வை சொல்லுங்கள். தோழர்களுக்குள் அப்படி ஒரு அளவலாவல் நிகழ்வுறும். இஸ்லாத்திற்கு முன்னரும் அல்லது புதிதிலும் தாங்கள் பட்ட இன்னல்கள், துன்பங்கள் ஆகியவற்றை சற்று ஓய்வில் அசை போடுதல், மற்றவர்களுடன் பேசி பரிமாறிக்கொள்ளுதல் அவர்களுக்கு ஆறுதல், ஆனந்தம். ஹப்பாப் வெக்கப்பட்டார். மைக் கிடைத்தால் போதும் வீரவசனம் பேசலாம் என்பதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள். உமர் மீண்டும் மீண்டும் வற்புறுத்த ஹப்பாப் தனது மேலங்கியை தளர்த்தி முதுகை காண்பித்தார். சதை பொத்தலடைந்து உருக்குலைந்து போயிருந்தது முதுகு. அந்த அலங்கோலம் வீரர் உமரையே கதிகலங்க வைத்தது. இது எப்படி நிகழ்ந்தது? ஹப்பாப் சங்கோஜத்துடன் விவரித்தார். மக்காவில் அந்த காபிர்கள் கற்களை நெருப்பில் இட்டுச் சுடுவார்கள். தீ கொழுந்துவிட்டு எரிந்து அந்த கற்கள் நெருப்பு துண்டுகளாய் ஆகும் வரை காத்திருப்பார்கள். பின்னர் எனது உடைகளை கழற்றிவிட்டு அந்த நெருப்பை கங்குகளின் மேல் என்னை போட்டு மேலும் கீழுமாய் இழுப்பார்கள். எனது முதுகு சதை துண்டுகள் அந்த தீயினால் வெந்து விழும். எனது காயத்திலிருந்து வழிந்து விழும் நீரினால் அந்த தீ அணையும் விவரித்தார் ஹப்பாப். பிலாலைப் போலவே வன்கொடுமைக்கு ஆளானவர் என்பது மட்டுமல்ல, அவரைப் போலவே அடிமையும் கூட ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு. மக்காவில் ஒரு நாள் உம்மு அன்மார் எனும் பெண்மணி சந்தைக்கு போனார். காய்கறி சாமானெல்லாம் வாங்க அல்ல, ஒரு அடிமை வாங்குவதற்கு. இப்பொழுதெல்லாம் நாம் வேலைக்கு ஆள் வைத்துக் கொள்வது போல் அப்பொழுது அவர்களுக்கு அடிமைகள் வைத்துக் கொள்வது சௌகரியம், பெருமையான காரியம்.
விற்பனைக்கு நிறுத்தப்பட்டிருந்த சிறுவர்களிலேயே இளையவனாய் பருவ வயதை அடையாத ஒரு சிறுவனாய் தேர்ந்தெடுத்தார். நல்ல ஆரோக்கியத்துடன் புத்திசாலியாய் இருந்தான் அவன். பணத்தை கொடுத்துவிட்டு வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் போது பேச்சு கொடுத்தார். உன் பெயர் என்ன? ஹப்பாப். தகப்பனார் பெயர்? அல் அரத். எந்த ஊர் உனக்கு? நஜித். ஆ, அப்படியானால் நீ ஒரு அரபியா? ஆச்சரியமாய் கேட்டார். ஆம், நானும் பனு தமீம் கோத்திரம். எப்படி அடிமை சந்தைக்கு வந்தாய்? எங்கள் கோத்திரத்தாரின் நிலங்களை பாலை அரபிகள் படையெடுத்து வந்து தாக்கினர். விலங்குகளையெல்லாம் கைப்பற்றி பெண்களை கடத்தி கொண்டு என்னை போன்ற சிறுவர்களை எல்லாம் அடிமைகளாய் விற்றுவிட்டனர். நான் பலர் கைமாறி மக்கா சந்தைக்கு வந்துவிட்டேன். மக்காவில் உள்ள நல்லதொரு கொல்லனிடம் வேலை கற்றுக்கொள்ள ஹப்பாபை அனுப்பி வைத்தார் உம்மு அன்மார். வாள்கள் தயாரிக்கும் பணி சேர்ந்த சில நாட்களிலேயே அந்த வேலையில் ஹப்பாப் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிவிட்டார். எனவே அவர் சற்று வளர்ந்தவுடன் உம்மு அன்மார் தனியாக பட்டறை வைத்து கொடுத்து விட்டார். ஹப்பாபின் திறமையால் கடை வெற்றியடைய அடிமையின் தலைவிக்கு கொளுத்த லாபம். கடை பிரபல்யமடையவே நல்ல அருமையான வாள் வேண்டுமா, நட கபாப் கடைக்கு என்று படையெடுக்க ஆரம்பித்தனர். வேலை நேர்த்தி மட்டுமல்ல, நம்பிக்கையும் நாணயமும் அதற்கு காரணம். மிக இள வயதுதான், ஆனாலும் அவர் தயாரிக்கும் வாள் போலவே இயற்கையாகவே புத்தி கூர்மையும் பக்குவமும் ஹப்பாபிடம் இருந்தன. நிறைய யோசித்தார். மக்காவில் அப்பொழுது நிலவி வந்த சீர்கேடு, ஜாஹிலியா, ஒழுக்கக்கேடான வாழ்க்கை முறை இவையெல்லாம் தப்பு, எங்கோ தப்பு என்று ஆழ்மனதில் நிச்சயமாய் அவருக்கு பட்டது. இந்த நீண்ட காரிருள் ஒரு முடிவுக்கு வந்தாகத்தான் வேண்டும் என்று அவருக்குள் ஒரு இனம் தெரியாத நம்பிக்கை. தான் அதுவரை வாழ கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே என்று மட்டும் ஆயாசம் ஏற்படும். ஆனால் அதற்கு அவர் நீண்ட நாள் காத்திருக்க வேண்டியதில்லாமல் போனது. அப்துல்லாஹ்வின் மகனாம் முஹம்மதாம் என்னவோ புதுசு புதுசா சொல்லி வருகிறாராம் என்று கேள்விப்பட்டு கேட்டுத்தான் பார்ப்போமே என்று ஆவலில் ஒரு நாள் சென்றார் ஹப்பாப். சட்டென்று உணர்ந்து கொண்டார், இது உண்மை, இது புனித வழி, இது சத்தியம், அவ்வளவுதான். உடனே ஆறத் தழுவி நுழைந்து கொண்டார் இஸ்லாத்தில். அவர் ஆறாவது முஸ்லிம். Muhammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை மக்காவின் மக்கள் முன் வைக்க ஆரம்பித்தவுடனேயே அப்பட்டமாய் ஏற்றுக்கொண்ட மிகச்சிலரில் அவர் ஆறாவது. இதனால் பிற்காலத்தில் அவரை பற்றி சொல்லப்படும் போது ஹப்பாப் ஒரு காலத்தில் இஸ்லாத்தில் 6ல் 1 பங்கு என்று பெருமை சொல்லப்பட்டது. குறைஷிகளின் குழு ஒன்று ஒரு முறை வாள்கள் சில ஹப்பாபிடம் செய்ய கேட்டிருந்தனர். அவர்கள் வந்து பார்த்தபோது ஹப்பாப் இல்லை. அப்படியெல்லாம் எங்கும் செல்லும் அளவுக்கு அவருக்கு வேறெந்த சோழியும் இருந்ததில்லை. எனவே சற்று ஆச்சரியத்துடன் காத்திருந்தனர். சிறிது நேரம் கழித்து ஹப்பாப் வந்து சேர்ந்தார். முகத்தில் இனம் தெரியாத ஒளி. வந்தவர்களை அமரச் செய்துவிட்டு அவர்களுக்கு முடித்து தர வேண்டிய வேலையில் மூழ்கினார்.
கனா காணும் கண்களுடன் தனக்குத்தானே பேசிக்கொண்டார். பிறகு பேசினார், அவரை பார்த்தீர்களா? அவரது பேச்சை கேட்டீர்களா? வந்தவர்களுக்கு ஒரு மண்ணும் புரியவில்லை. ஏளனமாய் அவர்களில் ஒருவன், நீ அவரை பார்த்தாயா ஹப்பாப்? யாரை? கேட்டவருக்கு கோபம் வந்தது. அவரது பதில் கேள்வி அவனுக்கு ஏளனமாய் தெரிந்தது. நீ யாரை சொன்னாயோ அவரை. ஆம், நான் அவரை பார்த்தேன். உண்மை அவரது பக்கத்திலிருந்து வெளிவருவதை பார்த்தேன். ஒளி அவரது வாயிலிருந்து வெளிப்படுவதை பார்த்தேன். வந்தவர்களுக்கு பொறி தட்டியது. யாரை பற்றி சொல்கிறாய் உம்மு அன்மாரின் அடிமையே? ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை அவர் மறைக்க விரும்பவில்லை. Muhammed இப்னு அப்துல்லாஹ் சத்தியம் பேசுகிறார், நான் அதை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லிவிட்டார். அவ்வளவுதான். செய்தி உடனே அம்மா காதுக்கு போனது, உம்மு அன்மார் காதுக்கு. அவ்வளவுதான். செய்தி உடனே அம்மா காதுக்கு போனது, உம்மு அன்மார் காதுக்கு. அதை கேட்டு சிரிப்பா வரும் சீற்றம் வந்தது, ஆத்திரம் வந்தது. யாரெங்கே கூப்பிடு என் சகோதரனை என்று உடனே உடன்பிறப்பை வரவழைத்தார். அவன் பெயர் சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா. பேட்டை தாதா ரேஞ்சுக்கு அடிபொடி அடியாட்கள் சகிதம் கப்பாபின் கடைக்கு வந்து சேர்ந்தான். பாலை மக்காவில் தூசு பறந்தது. நேராகவே கேள்விக்கு வந்தான் சிபா. உன்னை பற்றி நம்ப முடியாத செய்திகளை எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம், என்ன அது என்று கேட்டார் ஹப்பாப். அந்த பனு ஹாஷிம் பயல் சொல்லும் பேச்சை கேட்டு நாத்திகனாய் மாறி அவனை நம்பிவிட்டாயாம், எல்லோரும் சொல்கிறார்கள். Muhammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்பொழுது 40 வயது. அவரை ஏளனமாய் கேவலமாய் ஒரு பொருட்டே இல்லை என்பதை பிரஸ்தாபிக்கவே கெட்ட பயல் சிபா Muhammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கூட சொல்லாமல் பனு ஹாஷிம் பயல் என்றான். அத்தகைய இருமாப்பு. ஹப்பாப் நிதானமாய் ஆனால் தெளிவாய் பதில் சொன்னார். நான் நாத்திகனாகவெல்லாம் மாறவில்லை, ஆனால் அல்லாஹ் ஒருவனே, அவனுக்கு இணை இல்லை என்று நம்பிவிட்டேன். உங்களது கடவுளார் சிலைகளின் மேல் எனக்கு இனி நம்பிக்கையெல்லாம் இல்லை. அந்த Muhammed ஏக இறைவனின் அடிமை, தூதர் என்று நான் வாக்குமூலம் அளிக்கிறேன். அவர் சொல்லி முடிக்கவில்லை. சிவாவும் அவனது கூட்டமும் அவர் மேல் பாய்ந்தது. சகட்டு மேனிக்கு இஷ்டத்திற்கு அடி உதை என்று பின்னி எடுத்தார்கள். கீழே தள்ளி உதைத்து அவர் கடையில் இருந்த இரும்பு சாமான்களை எடுத்தே அவரை தாக்கினார்கள். அவர் சுய நினைவற்று கீழே விழுந்தார். பாலைவனத்தில் காட்டுத்தீ பரவியது. கேவலம் ஒரு அடிமை, அவன் தனது எஜமானியை மீறி முஹம்மதாம் நபியாம் இஸ்லாமாம் ஏற்றுக்கொண்டானாம், அதையும் பகிரங்கமாய் சொல்லிக் கொள்கிறானாம். அந்த செயல் அடிமையிடம் அவர்கள் முதன் முதலாய் கண்ட அந்த தைரியம் மக்கத்து குறைஷிகளுக்கு புதுசு. அந்த செய்தி அவர்களது தலைவர்கள் வரை சென்று குலுக்கியது. தங்களை குலுக்கியது தங்களது மதுபோதை அல்ல என்று உணர்ந்ததும் விஷயத்தின் தீவிரம் புரிந்து சுதாரித்து கோபம் கொண்டார்கள்.
ஒரு கொல்லன், அதுவும் அடிமை, தன்னை காப்பதற்கு உறவுகளற்றவன், புகலிடம் பெற கோத்திரமற்றவன், அவன் துடுக்குத்தனமாய் தன் எஜமானியை தூக்கி எறிந்துவிட்டு நம் கடவுள்களையெல்லாம் அவமதித்து மூதாதையர் சமயத்தை உதறி தள்ளிவிட்டு போவதெல்லாம் ரொம்பவும் நல்லா இல்லை. இது பெரிய பக்க விளைவுகளை உண்டாக்கும் என்று நினைத்தார்கள். சரியாகவே நினைத்தார்கள். கப்பாபின் மன உறுதி அவரின் சகாக்கள் சிலரையும் தொற்றிக்கொள்ள பகிரங்கமாய் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஆமாம் ஐயா, நாங்கள் எல்லாம் இஸ்லாத்தை நம்புகிறோம், ஏற்றுக்கொண்டோம், உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறோம். இது சத்தியமான மார்க்கம், வந்துடுங்க, Muhammed சொல்றதை கேளுங்க. அது மேலும் நெய்யூற்றியது எரிய ஆரம்பித்த தீயில். Abu Sufyan ibn Harith, al Walid ibn al Mughira, Abu Jahl எனும் அம்ர் இப்னு ஹிஷாம், இவர்கள் மூவரும் மக்கத்து குறைஷியர்களின் முக்கிய தலைவர்கள். பணபலம் செல்வாக்கு மிக்கவர்கள். அவர்கள் கஅபாவில் ஒன்று கூடினார்கள். கட்சித் தலைவர்கள் ஏதோ ஒரு குழு கூட்டம் என்று குழுமுவது போல் ஒரு மீட்டிங். கட்சி ஆரம்பித்த கொஞ்ச நாட்களிலேயே செல்வாக்கு ஓங்குவது போல் இந்த Muhammed ஏதோ பொழுது போகாமல் பேசிக்கொண்டு திரிகிறார் என்று பார்த்தால் அவரது பேச்சை படு சீரியஸாக எடுத்துக்கொண்டு பெருசு சிறுசெல்லாம் உறுப்பினர்களாக ஆரம்பித்து விட்டார்கள். தானாக சரியாக போய்விடும் என்று பார்த்தால் அவர்களின் பிரச்சாரம் சூடு பிடித்து கொண்டு போகிறது. ஒரு முடிவு ஏற்படுவதாய் தெரியவில்லை என்று கவலை பகிர்ந்து கொள்ளப்பட்டது. பிறகு நிறைய பேசி அவர்களது குட்டி மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது நமது சமூகத்தில் புரையோடுவதற்குள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஒவ்வொரு குலமும் அவர்களது கோத்திரத்தில் யார் யார் Muhammed ஏற்றுக்கொண்டேன் என்று கிளம்பியிருக்கிறார்களோ அவர்களை வெட்டி போடவோ கொன்று போடவோ பொறுப்பு ஆச்சு. ஒரு வெறியாட்டம் போட அதிகாரப்பூர்வ தீர்மானம் போட்டாச்சு. சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா அவன் கூட்டாளிகளுக்கு கப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கவனிக்கும் பொறுப்பு தானாக கிடைத்தது. கொடுமையாய் சித்திரவதை செய்ய வேண்டும், என்ன செய்யலாம்? ஒரு யோசனை உதித்தது. மக்காவின் வெயிலும் சூடும் தான் பிரசித்தியாயிற்றே. உச்சி வெயில் மண்டையில் உள்ளே இருக்கும் மூளையெல்லாம் உருகும் நேரம் வரை காத்திருந்தார்கள். பிறகு திறந்த வெட்ட வெளிக்கு அவரை இட்டுச் சென்று அவரது உடலில் உள்ள உடைகளை உருவிவிட்டு நல்லதொரு சூட்டு போட்டு விட்டார்கள். கோட்டு சூட்டு அல்ல, இரும்பாலான போர்க்கவச சூட்டு.